බස් කර්මාන්තය කියලා කියන්නේ ටිකක් මුදා නොගත්.
பஸ் தொழில்துறை என்பது ஒரு குறிப்பிட்ட நபர்களுக்கு மாத்திரமான தொழில்துறையாக மாறிவிட்டது.
ප්‍රමාණයක් තියෙන කර්මාන්තයක් බවට පත් වෙලා තියෙනවා. පසුගිය කාලේ දේශපාලන සහාය ලැබිච්ච ටැක්සිලා වගේ කට්ටිය සමහර බස් මාලිකාවල් සමහරු ඉන්නවා රංගස්ලා වශයෙන් ඇවිල්ලා විවිධ අපරාධ කරලා බස් ස්ටෑන්ඩ් වලින් දඬුවම් කපම් අරගෙන ඒ බස් හිමියෝ බවට පත් වෙච්ච අය.
கடந்த காலங்களில் அரசியல் ஆதரவு கிடைத்த சிலர் பஸ் உரிமையாளர்களாக உள்ளனர். சிலர் குற்றச்செயல்களை மேற்கொண்டு பஸ் நிலையங்களில் கப்பம் பெற்றவர்கள் பஸ் உரிமையாளர்களாக மாறியுள்ளனர். வழித்தட அனுமதி பத்திரம் பெறுவது என்பது பா பெர்மிட் பெறுவதைப் போன்று மிக மோசடியான முறையாக அமைந்துள்ளது.
පර්මිට් එකක් ගන්නවා නම් අපි දන්නවා ඒක බාර් පර්මිට් එකක් ගන්නව තරම්ම දූෂිත එකක් බවට පත් වෙලා. ජාතික ජන බලවේගය ආණ්ඩුව පක්ෂයක් කල්පනා කළා මේ ජාතික ගමනාගමන කොමිෂන් සභාව පුළුල් කරන්න.
தேசிய மக்கள் சக்தி அரசாங்கம் தேசிய போக்குவரத்து ஆணைக்குழுவை விஸ்தரிக்க வேண்டும் என எண்ணியதோடு இந்த வழித்தட அனுமதி பத்திரம் வழங்குவதை வெளிப்படைத்தன்மையாக வேண்டும் என தீர்மானித்துள்ளது.
මේ රූට් පර්මිට් එක සම්පූර්ණ ඕපන් කරන්න එකක් වර්ධනය කරන්න ඕනේ. ඒ වගේම ත්‍රිරෝද රථ, ස්කූල් වෑන්, ඔෆිස් වෑන්, බස් වර්ග මේවා පාලනය කරන්න පුළුවන්.
அதேபோன்று முச்சக்கர வண்டி, பாடசாலை வேன்கள், அலுவலக வேன்கள், பஸ்கள் ஆகியவற்றுக்கான சில சட்டத்திட்டங்களை தயாரிக்க வேண்டும் என்றும் தீர்மானித்துள்ளது.
ප්‍රමාණය අවසන් කරන්න ඕනේ. අපි ඉතාම පුළුල් වැඩසටහනක් කරගෙන යනවා මාර්ග ආරක්ෂාව සම්බන්ධව.
வீதி பாதுகாப்பு தொடர்பில் நாம் பரந்த வேலைத்திட்டங்களை முன்னெடுத்து வருகிறோம்.
කරුණු අසූපහකින් යුක්ත ක්‍රියාමාර්ග යෝජනා කරා.
எண்பத்தைந்து விடயங்கள் அடங்கிய நடைமுறை ஒன்றை அண்மையில் நாம் யோசனையாக முன்வைத்துள்ளோம்.
ඒක තුළම පළවෙනි ඉඳලා ඒක ක්‍රියාත්මක විශේෂයෙන්ම දුර බස් රථවල දුර බස් රථවල රියදුරු මහත්තුන්ට ඔබ නින්ද යාද නින්ද යනවාද කියලා වෙන සීසීටීවී කැමරා දාලා බලන්න කියලා වැඩක් නෑ.
விசேடமாக தூர பஸ் சேவைகளில் சாரதிகளுக்கு தூக்க கலக்க பிரச்சினை உள்ளது. அவர்கள் தூங்குகிறார்களா இல்லையா என்பதை புறம்பாக சிசிடிவி கேமரா பொருத்தி பார்ப்பதில் அர்த்தமில்லை. அதனை பார்ப்பவரும் உறங்கிவிடலாம்.
බලන් ඉන්න කෙනා නින්ද යනවා.
எனவே அதனை நாம் நவீன தொழில்நுட்பத்தின் ஊடாக, அதாவது செயற்கை நுண்ணறிவை பயன்படுத்தி திட்டம் ஒன்றை முன்னெடுக்க உள்ளோம்.
ලෝක තාක්ෂණයේ තියෙනවා ඒක ආටිෆිෂල් ඉන්ටෙලිජන්ස් වලින් පාලනය කරන්න වෙනවා කියලා. ඒ නිසා අපි කියන්නේ අපි මාස දෙක මගින් බස් රථ හතළිහක අපි ආටිෆිෂල් ඉන්ටෙලිජන්ස් කන්ට්‍රෝල් රියදුරු මහත්තුන්ව කිසි අවධානයෙන් තබා ගන්නා උපකරණ අපි බස් රථ හතළිහක සවි කරනවා ඉන්ටෙලිජන්ස් සහ සීසීටීවී එක.
இன்னும் இரண்டு மாதங்களில் நாற்பது பஸ்களில் இந்த செயற்கை நுண்ணறிவு கட்டுப்பாடு, அதாவது சாரதிகளை நிதானத்தோடு வைத்துக் கொள்வதற்கு உபகரணங்களை பொருத்த உள்ளோம். தனியார் பஸ்களிலும் அரசு பஸ்களிலும் அவை பொருத்தப்படும். அது வெற்றியளிக்கும் என நாம் எதிர்பார்க்கின்றோம். அதன் பின்னர் அதனை ஏனைய பஸ்களுக்கும் அறி
අපි හිතන එක සාර්ථක වෙනවා කියලා.